நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடமானது குரோதி வருடம். இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க. பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க. இது அற்புதமான வருடம். இந்த வருடம் பிறக்கும் போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்கங்க, மிதுனத்துல சந்திரன், அடுத்து கன்னியில கேது, கும்பத்துல செவ்வாய் சனி, மீனத்துல மூணு கிரகங்கள் ராகு புதன் சுக்கிரன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சித்திரை பதினேழாம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க. சனி வந்து கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாளுங்க. ஏன் அப்படின்னா ஆறு கிரக சேர்க்கை அந்த நாள்ல வந்து நிகழப்போகுது. என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில வந்து நிகழப்போகுதுங்க. இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் ரெண்டாயிரத்தி எழுபதுலதான் வந்து நடக்க போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் நிகழ போகுதுங்க. இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் குரோதி வருடம் இருக்க போகுது. இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது. பத்திரிகை துறையில இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பதிப்பகத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால புத்தகத்துறை, பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும். வானியல் ஆய்வு, அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்ட்ல ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும். இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும். ஆடி மாதம் மூணாம் தேதியில இருந்து ஐப்பசி ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க. கலைத்துறையினருக்கு நன்மை. கலைத்துறையில இருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு. பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம்.
ஐப்பசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள். இயந்திர உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும். பெண் கலைஞர்களுக்கு, கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாராட்டுக்கள், விருதுகள் நிறைய கிடைக்கும். ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள், உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அடுத்து வெளிநாட்டு பொருள் ஆஹ் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மக்கள் கிட்ட வந்து கண்ணில கேது இருக்கிறனால மக்கள் கிட்ட தெய்வ பக்தி, ஆன்மீக விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நாட்டம் அதிகமாகும். ஆனா விஷ காய்ச்சல், ராகு மீனத்துல இருக்கிறனால விஷ காய்ச்சல் மூலியமாக வந்துட்டு சில சில தொந்தரவுகள் வரும். ஆனா அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள்ல இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும். ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது. புதிய மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. அடுத்தது வந்து கம்ப்யூட்டரோட விலை, அதுக்கப்புறம் தொலைத்தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும். ஆன்லைன் பிசினஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா ஆன்லைன் மோசடிகள் அதிகமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. விவசாயம் நல்லா இருக்கும். விவசாயம் சார்ந்த மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. விளையாட்டு துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையை படைக்கும். இது வந்து பொதுவான பலன்கள்ங்க. இப்ப நாம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதலாவதாக மேசராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் வருட புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மேசராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசியிலேயே, உங்கள் ராசியிலேயே சூரியன் இருக்காருங்க, குரு இருக்காரு. குரு கடந்த ஒரு மாத காலமாக உங்களுக்கு இந்த இடத்துல இருப்பார். அதுல இருந்து உங்களுக்கு சனியும் வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுதுங்க. குறிப்பாக சூரியன் உங்க ராசியில இருக்கனால உங்க தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வந்து ஒரு நிதானத்தோட இருப்பீங்க, பேர் புகழ் கிடைக்குங்க. அதே மாதிரி செவ்வாய் ஏப்ரல் வந்து உங்களுக்கு ஏப்ரல் முப்பதாம் தேதி தனஸ்தானத்துக்கு போறாருங்க. குரு ராசியில இருக்கிறத விட, தான் இருக்கும் இடத்தை விட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுல இருந்துட்டு ரெண்டாம் இடத்துக்கு போறது உங்களுக்கு குடும்பஸ்தானம், பணவரவு ஸ்தானத்துக்கு போறாரு. உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். பணம் வந்துட்டு இது வரைக்கும் நான் சரியா வரலைங்க, லாபசனி ஆரம்பிச்சதுன்னா பணம் நல்லா இருக்கும், பண வரவு நல்லா இருக்கும், சொத்து சேர்க்கை வரும்லாம் சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் எங்களுக்கு அந்த மாதிரி பெருசா எதுவும் வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க இந்த மேசராசிக்காரங்களுக்கு கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா பண வரவு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லபடியா இருக்கும். வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் வந்து நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பேசணும். மேசராசிக்காரங்க எப்பயுமே ஒரு வேகமா பேசக்கூடிய அமைப்பு அவங்க கிட்ட இருக்கும். இது வந்து கூடுதலா இப்ப வந்து செவ்வாயோட பார்வையும் வாக்குஸ்தானத்துல படுறதுனால இன்னும் கொஞ்சம் வேகமா பேசுவீங்க. அது உங்களுக்கு எதிரில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் புரியறதுக்கு சிரமமா இருக்கும். அதனால கொஞ்சம் நிதானமாக வார்த்தைகளை வந்து நீங்க பேசுறது உங்களுக்கு நன்மை பயக்குங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்.
அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷன்ல இருக்கிறவங்க, அட்வொகேட்ல இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாக்கை மூலதனமாக கொண்டு தொழில் செய்யறவங்களுக்கு ரொம்பவே பணவரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த வருடம் வந்து இருக்க போகுதுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குரு அப்படின்னா குழந்தைகள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை வந்து தேடி வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்புங்க. அதுவும் குறிப்பாக தந்தையின் மூலியமாக திருமண ஏற்பாடுகள் உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகும். ஏன்னா ஏழாம் இடத்தில் ராசியிலிருந்து ஏழாம் இடத்தை வந்து சூரியன் பாக்குறாரு. இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. ஆனா தந்தை வழி சொந்தம் இல்ல தந்தை வழி மூலியமாக திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சந்திரன் மூணுல இருக்கனால பயணங்கள் அதிகரிக்கும். நிறைய பயணங்கள் போவீங்க. பயணங்களால் நன்மையும் உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய அமைப்பாக இந்த வருடம் இருக்கு. சொத்து சேர்க்கை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கட்டாயம் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அருமையான யோகம். நீங்க பண்ணக்கூடிய முயற்சி, சொத்து சம்பந்தமா நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். அது மட்டும் இல்லாம கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான வருடமா இருக்குங்க. ஐந்தாம் அதிபதியான சூரியன் உங்கள் ராசியிலேயே இருக்கிறனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம், திடீர் பண வரவு, அது மட்டும் இல்லாம அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. பயன்படுத்திக்கோங்க. குழந்தை குலதெய்வத்தோட வழிபாடு பண்றது இந்த வருடம் உங்களுக்கு அருமையான நன்மைகளை பயக்குங்க. ஆனா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணும் போது உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சே தீரும். உங்களோட மனம், புத்தி, சிந்தனை அனைத்தும் தெளிவாகுங்க. அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஆஹ் ஏங்க ஆறுல வந்துட்டு பாத்தீங்கன்னா கேது இருக்காருங்களே, ஆஹ் எதுக்கு எப்படிங்க நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறாம் இடத்தில் குருவோட பார்வையும் இருக்கு. ஒரு தடைகள் வந்தாலும் உத்தியோகம் தேடுறதுல கட்டாயம் அது வந்து சக்சஸ் ஆகி உங்கள் மனசுக்கு பிடிச்ச வேலை உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. ஆஹ் உங்களோட தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் வந்து கவனமா இருக்கிறது நல்லது. உங்களுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் குருவோட அருளால படிப்படியாக தீர ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த வருடம் குருவினால் பண வரவு அதிகமாகும். பண வரவு அதிகமாக அதிகமாக உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை படிப்படியாக தீர ஆரம்பிக்குங்க. தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து இப்ப சரியாகக்கூடிய அமைப்பு. ஏன் அப்படின்னா குருவோட பார்வை உங்களோட தொழில் ஸ்தானத்துல படுது. அதுவும் எத்தனாவது பார்வை அப்படின்னா ஒன்பதாவது பார்வை. அப்ப உங்கள் தந்தையின் மூலியமாக உங்களுக்கு தொழிலுக்கு நல்ல உதவி கிடைக்கும். அப்பாவோட தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதாவது குலத்தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே நல்ல வருடமாக இருக்குங்க. அதே மாதிரி வெளிநாட்டுல போய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும், ஏன் அப்படின்னா பத்து தொழில் ஸ்தானம் ஒன்பதாம் பார்வையா குரு பாக்குறாரு. ஒன்பதுனா வெளிநாடு. அப்ப வெளிநாடு போய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நான் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கோங்க வெளிநாட்டுல, எங்களுக்கு இன்னும் வந்து நாங்க பிசினஸ் வந்து டெவலப் பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த வருடம் நீங்க அதற்குரிய முயற்சிகளில் ஈடுபடும் போது அது உங்களுக்கு வந்து சக்சஸா முடியுங்க.
தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அதாவது உங்களுக்கு பண வரவு, தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக உங்களுக்கு புதிய நபர்கள் அறிவு அறிமுகமாவாங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஆனா வரக்கூடியவங்க சரியான ஆள் தானா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு அவங்கள வந்து நீங்க பார்ட்னரா சேர்த்துக்கலாங்க. அடுத்து வந்து குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாங்க, உங்களோட வாழ்க்கை துணைக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னா உங்க ராசியில இருந்து வாழ்க்கை துணைக்கான ஸ்தானத்தை சூரியன் பாக்குறாரு. உங்களோட வாழ்க்கை துணை ரொம்ப நாளா அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தாங்கன்னா உங்க நேரப்படி இப்ப அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக எலும்பு சம்பந்தப்பட்ட ஆஹ் பிரச்சனைகள் வர்றதுக்கான அறிகுறிகள் இருக்கிறனால கால்சியம் உணவை அடிக்கடி நிறைய உணவுல சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கணவன் மனைவிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து போதல் ரொம்பவே முக்கியம். எந்த ஒரு விஷயம்னாலும் கணவனும் மனைவியும் கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கும் போது உங்களோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா சுமூகமாக இருக்கும். ஒன்பதாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் இரண்டாம் இடத்துல இருக்காருங்க. இது அற்புதமான அமைப்பு. பாக்கியஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால உங்களோட பாக்கியங்கள், நீங்க போன ஜென்மத்து வரைக்கும் பண்ணக்கூடிய பாக்கியங்களுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். குறிப்பாக பண விஷயம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. வெளிநாடு வாய்ப்பு, வெளிநாடு போகணும் நீண்ட நாளா காத்துட்டு இருக்க இந்த மேசராசிக்காரங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம், உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் நல்லா இருக்குங்க. உங்களோட கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் உயரக்கூடிய உயரக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்க போகுது. அதே மாதிரி சொத்துக்கள் வந்து சேர்க்கை, தொழில் ரீதியாக உங்களுக்கு உங்களோட ஃபேக்டரிக்கு பக்கத்துல இருக்க ஒரு நிலத்தை வாங்குறது, இந்த மாதிரியான அமைப்புகள், உத்தியோகத்தை தொழில ஒரு விரிவாக்கம் பண்ணக்கூடிய காக நீங்க வந்து செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்க நகை சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்க ஏதாவது புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வருடம் அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. குறிப்பாக உங்க வாழ்க்கை துணை அதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாரு. இது நாள் வரைக்கும் என்னை யாருமே குடும்பத்துல இருக்கவங்க புரிஞ்சுக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க பெண்களுக்கு இப்ப உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு பேக் போனா இருந்து உங்க குடும்பத்தினர் சப்போர்ட் பண்ணுவாங்கங்க. உங்களுக்கான பரிகாரம், திருமணம் ஆகாதவர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றதும், பொருள் வரவு இன்னும் நல்லா வேணும் அப்படின்னா மலை மேல் இருக்கக்கூடிய, குறிப்பாக துடியன் மலை மேல் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு நன்மை பயக்குங்க. குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக சிவ வழிபாடு பண்றதும், எல்லா விதமான பாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கு பார்வதி வழிபாடு பண்றதும் உங்களுக்கு இந்த வருடம் நன்மை பயக்கும்.
இது வரைக்கும் நாம நம்ம பார்த்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்களோட சுய ஜாதகத்துல கிரகங்கள் எங்க இருக்காங்க, குறிப்பா வருடக்கோள்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க, இதையும் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும்போது துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க. உங்களோட ஜாதகத்தை இப்ப என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான கைடன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.